ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஸ்கூலில், ஏம்மா ஸ்கூலுக்கு இவ்வளோ லேட்டாக வர? சர்ச்சுக்கு போய் இவரை கூட்டிகிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சிங்க சார். இவர் எதுக்குமா கூட்டிகிட்டு வர? நீங்கள் தானே சார் சொன்னீங்க நாளைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது ஃபாதரை கூட்டிகிட்டு வான்னு. அதே போல் தான் இப்போ தான் ஸ்கூல்லாம் திறந்தாச்சுல, பசங்களுக்கெல்லாம் டெய்லி lunch என்ன பண்ணுறதுன்னு அம்மாவங்களுக்கெல்லாம் குழப்பம், பசங்களுக்கெல்லாம் தவிப்பு. அந்த மாதிரி ஒரு பையன், அம்மா இன்றைக்கி ஸ்கூலுக்கு நான் கிளம்பியாச்சு, லஞ்சுக்கு என்னம்மா வச்சுருக்க? இன்றைக்கி தான் நீ முத நாள் school போகிற, உனக்கு செம்ம ஸ்பெஷலாக அம்மா ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷு பண்ணியிருக்கேன். என்னதும்மா அது? வெயிலுக்கு எதமாக குலு குலுன்னு குளிர்ச்சியாக ஐஸ்கிரீம் மாதிரி curd rice with pototato. மோ, நீ விதவிதமாக மார்க்கெட்டிங் பண்ணாலும் அது அந்த தயிர் சோறும் உருளைக்கிழங்கு தானம்மா. ஓவராக பில்டப்லாம் பண்ணாத, வையி. ஒரு ஆஃபீஸில் மேனேஜர் வந்து செக்யூரிட்டி கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாருப்பா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், வர்றவங்களெல்லாம் உள்ளே விட்டுக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா? இல்லை சார், வர்றவங்களாம் உங்கள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிவிட்டு உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அதான் வர்றவன்லாம் அப்படி தான் சொல்லுவான், நீ யாரையும் அலோவ் பண்ணாத, நான் ரெஸ்ட் எடுக்கணும். Okay sir. இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, யாரும்மா நீங்கள்? உள்ளெல்லாம் போகக்கூடாது சார், யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் யார் தெரியுமா உனக்கு? நான் உங்கள் மேனேஜரோட ஒய்ஃபு, தெரிஞ்சுக்க. வர்றவங்களாம் அதுதாம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் விட முடியாது, போங்கம்மா. என்ன டாக்டர் நீங்கள், எனக்கு அடிபட்டது காலில், ஆனால் நீங்கள் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறீங்க. கண்ணு சரியாக தெரியாததுனால்தான் பள்ளத்தில் விழுந்து காலை உடச்சிக்கிட்டீங்க, அதுக்கு தான். ஒரு வீட்டில் அம்மாவும் பொண்ணும் காலையில் கோழி கூவுறதுலேருந்து ராத்திரி குல்ஃபிகாரன் பெல் அடிக்கிற வரைக்கும் வேலை சரியாக இருக்குது. அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டா மேலே இருக்கிறோம் நம்மளை பார்த்துப்பான், புரிஞ்சுக்கோ, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். யாரும்மா அது? மேலே யாராவது குடியிருக்காங்களான்னா நம்ம வீட்டில்? ஏதாவது நடந்துச்சுன்னா சில பேர் எனக்கு அப்போவே தெரியும்னு சொல்லுவாங்க, ஆனால் யாரும் அப்போவே சொல்ல மாட்டாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.